அனிருத்துக்கும் இந்த பாடலுக்கும் சம்பந்தமில்லை. கண்ணீர் விட்டு பேசிய சிம்பு. பி பாடல் குறித்து முதன் முறையாக ஒரு தனியார் தொலைக்காட்சியில தொலைபேசியில சிம்பு பேசினார். முதல்ல இந்த பாடல் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை. எந்த ஒரு ரேடியோ டிவிலும் ஒளிபரப்பு செய்யவும் இல்லை. இப்படி இருக்க எப்படி வெளியான இதே இணையதளத்துல தான் ஆபாச படங்களும் உள்ளது. அதை குழந்தைகள் பார்க்கிறார்களா? இது என்னுடைய ஒரு டம்மி பாட்டு. இந்த பாட்டுல நான் பொண்ணுங்களை திட்டி பாடவே இல்லை. பாடலை ஆண்களுக்கு அறிவுரைத்தான் சொல்லினேன். பல பேர் பாடலை கேட்காமலே என் மேல் குற்றம் சாடியுள்ளனர். நான் பல நல்ல கருத்துகள் உள்ள பாடல்களை அதிகாரப்பூர்வமாக பாடிய போதெல்லாம் ஒருவரும் மதிக்கவில்லை. அதே போல் இந்த பாடலுக்கும் அனிருத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவரை தேவையில்லாமல் இதில் இழுத்து விட்டனர். நான் ஏதாவது தப்பு செய்திருந்தால் முதல் ஆளாக மன்னிப்பு கேட்பவன். கடவுளுக்கு மட்டுமே பயப்படுவன். இந்த சூழ்நிலை சினிமா தரப்பில இருந்து கூட எந்த ஒரு ஆதரவும் வரவில்லை. கூட இருந்தவங்க எல்லோரும் காணாமல் போனார்கள். ஆனால் என் குடும்பம் என்னை கைவிடவில்லை. இது கடவுள் கொடுத்த வரம். அவர்கள் மட்டுமே எனக்கு ஆறுதல் கூறினார்கள். இந்த கடுமையான மழை வெள்ளத்துல வீட்டுல தண்ணீர் வந்து நெட் வசதி கூட இல்லாமல் மொட்டை மாடியில் தங்கினேன். யாருக்குமே உதவி பண்ண முடியலையே என வேதனைப்பட்டேன். இந்த நேரத்துல விளம்பரத்துக்காக நான் இந்த பாடலை வெளியிட்டு இருப்பேனா என்று யோசியுங்கள். ஆனால் ஒன்று, என் தமிழ் மக்கள் என்னை கைவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. என் தரப்பு நியாயத்தை நான் சொல்லிவிட்டேன் என்று கண்ணீர் விட்டு அழுதார் நடிகர் சிம்பு. மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.